எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பரோட்டா கடையில் ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் சால்னா கொடுப்பாங்க. சிக்கன்லாம் சேர்க்க மாட்டாங்க, ஆனால் சிக்கன் சால்னா ஃப்ளேவரில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுட சுட பரோட்டாவை பிச்சு போட்டு அதுக்கு மேலே இந்த சால்னாவை முழுக ஊற்றி தொட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது, நல்லா ஒரு செகண்ட் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட எத்தனை பேருக்கு பிடிக்குமோ கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். அதே ரோட்டு கடை ஸ்டைல் தண்ணி சால்னா செய்யலாமா? மிக்சர் ஜாரில் ஒரு ஆறு துண்டு போல் தேங்காய், பத்து கேஷ்யூஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா சோம்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் ஆறு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், பட்டை வகைகள், கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு வெங்காயம், மூணு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கி விடுங்க. ஒரு கையளவு கொஞ்சமாக புதினா சேர்த்து வதங்கின பிறகு மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். அது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்று டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் இது கூட சேர்த்துக்கலாம். இதோட ஒன்றரை கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு குக்கரில் ரெண்டு விசில் மட்டும் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான தண்ணி சால்னா ரெடி. நல்லா கை நிறைய கொத்தமல்லி தழை போட்டு சுட சுட பரோட்டாவை போட்டு எடுத்து இது கூட சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.